Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஒரு கிரேட் இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்தா பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா Work From Home, வீட்டில் இருந்துக்கிட்டே ஒர்க் பண்ணுறது தான் ரொம்ப வந்து ஆசைப்பட்றாங்க. நிறைய college student, house wife, part டைமாக ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் நம்ம சேனல் வந்து விசிட் பண்ணிட்டு வராங்க. என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பீப்புள் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருந்தாங்க, பிரதர் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் தான் படிச்சுட்டு இருக்கிறோம், ஆனால் எங்களுடைய ஃபேமிலி வந்து பார்த்தீங்கன்னா சர்வே பண்ணுறதுக்கு ஏதாச்சும் ஒரு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்துகிட்டே பண்ண முடியுமா, ஏதாச்சும் ஒரு ப்ரைவேட் கம்பெனியாக இருந்தாலும் ஓகே, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இன்கம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க. அந்த மாதிரியான கான்செப்ட் தான் நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு வரோம். ஆனால் இருந்தாலுமே என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பர்சனலாக சேர் போட்டு வந்து கேட்டாங்க. ஸோ அவங்களுக்காகவும் இந்த வீடியோ நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறேன். அதை தாண்டி இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, உங்களுக்காகவும் இந்த வீடியோ நான் வந்து பார்த்தீங்கன்னா டெடிகேட் பண்ணுறேன். ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா டாப் ஒன் டாப் டூ கம்பெனிஸில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேக்கன்சி வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போது இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதாயிரத்துக்கு மேற்பட்ட ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இவங்க வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. யார் அப்படின்னா great learning. இது ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நிறைய பேருக்கு, சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா. சேலரி மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ் லேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பெர் அனுவல்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு கூட வீட்டில் இருந்துகிட்டே ஒர்க் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் உண்மை. அந்த மாதிரி நிறைய நடந்துகிட்ருக்கு. இதை பார்த்தா இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக பேச போகிறோம், பார்க்க போகிறோம். கண்டிப்பாக அந்த கிரேட் லேர்னிங்கில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணும் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா குறைஞ்சது ஒன் வீக்குக்குள்ளே உங்களுக்கு வந்து ரிப்ளை வருது அப்படிங்கிற மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஷேர் பண்ணியிருந்தார். அந்த விஷயத்தை நான் உங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து அப்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க இன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வெப்சைட்க்கான லிங்க்கை நான் வீடியோக்கு கீழே வந்து அட்டாச் பண்ணியிருக்கிறேன். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா great learning அப்படிங்கிற வெப்சைட்டுடைய பிராண்ட் அம்பாசிடர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ஒரு கிரிக்கெட் வீரரான விராட் கோலி. அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெப்சைட்டுக்கு, இந்த கம்பெனியோடைய பிராண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அம்பாசிடர். அப்போது எவ்வளோ பெரிய ஒரு செலிப்ரிட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா அம்பாசிடராக இருக்காங்க அப்படின்னா இந்த வெப்சைட்டுடைய லெவல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களால் வந்து கண் கூட உணர முடியும்னு நினைக்கிறேன், ஓகேங்களா. ஆக்சுவலாக இந்த வெப்சைட் வந்து எந்த மாதிரி வந்து ரன் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா, நீங்கள் வந்து கா காலேஜ் படித்து முடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இன்டர்வியூ போயிட்டு என்னால் வந்து அட்டன் பண்ண அட்டன் பண்ணி என்னால் வந்து ஜாப் வந்து போக முடியல, நான் காலேஜ் படிச்சுட்டு இருக்கேன், எனக்கு நல்ல ஒரு ஜாப் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க. மோஸ்ட்லி இதில் வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் அதிகமாக இருப்பாங்க. பசங்க பொண்ணுங்க யார் வேணாலும் இது இதுக்கு உள்ளே போயிட்டு நம்ம வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கிற முடியும். ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு எந்த ஒரு அமௌண்ட்டுமே கேட்க மாட்டாங்க. ரெனியூவல் பண்ணுறதுக்கும் எந்த ஒரு அமௌண்ட்டு கிடையாது. ஃப்ரீயாகவே இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கிற முடியும், ஓகேங்களா. இப்போ இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஃபார் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் ஃப்ரெஷர்ஸ்ன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. மோஸ்ட்லி காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலே ஃப்ரெஷர் தான். அதுக்கு காலேஜ் படிக்கிறதுக்கு முன்னாடி எந்த வேலைக்கும் போயிருக்க மாட்டாங்க.
இதில் ஒரு இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒவ்வொரு கம்பெனிஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் கொடுப்பாங்க. ஒரு கம்பெனி ட்ரைனிங்கும் கொடுத்து அந்த ட்ரைனிங் பீரியடில் மாதம் வந்து ஒரு பதினஞ்சாயிரரூபா இருபதாயிரரூபா இன்கமையும் கொடுத்து நீங்கள் வந்து வாங்க அப்படின்னு சொன்னால் யாரும் தான் போக மாட்டோம். கண்டிப்பாக எல்லாருமே உள்ளே வந்து என்ட்ரி ஆயிடுவோம். எந்த ஒரு அமௌண்ட்டுமே நம்ம கெட்டவும் தேவையில்லை. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரியான ஒரு அற்புதமான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னா நம்ம ஏன் இதை வந்து பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக எல்லாருக்குமே இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம போட்ட வீடியோஸில் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி கமெண்ட்ஸ் வந்து பிரதர் இதெல்லாம் நாங்கள் வந்து டூ மந்த்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணிட்டோம், இப்போ தான் வீடியோ போடுறீங்க, அப்ளை பண்ணி வெயிட் பண்ணி தான் மிச்சமாகுது, எங்களுக்கு வந்து எந்த ஒரு ரிப்ளையும் வரல அப்படின்ட்டு நிறைய பேர் நிறைய ஜாப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிகிட்டு இருப்பாங்க. அதில் நீங்கள் வந்து என்ன கவனிக்கணும் அப்படின்னா, அந்த ஜாப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தகுதியான நபர் இல்லைன்னு நினைக்கிறேன். மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜாப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷராக அப்ளை பண்ணியிருக்கிறதுனால அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து வியூ பண்ணி பார்த்துட்டு ரிப்ளை போடாமல் விட்டுருப்பாங்க. அப்படியே கூட இருக்கலாம், இல்லை வந்து ஓப்பன் பண்ணாமல் கூட இருந்திருக்கலாம். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் இந்த இடத்துல அப்படி கிடையாது. இந்த great learning அப்படிங்கிறதுல எக்கச்சக்கமான எம்என்சி கம்பெனியாக இருக்கட்டும், கார்ப்பரேட் கம்பெனி, ஐடி கம்பெனி, நிறைய கம்பெனிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டைப் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு கீழே வந்து ஷோ ஆகும்னு நினைக்கிறேன். இவ்வளோ பெரிய கம்பெனிஸ் கூடலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்ட்னர்ஷிப் வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். டெக் மஹிந்திரா, இந்தியா மார்ட்டாக இருக்கட்டும், அமேசானாக இருக்கட்டும், ஃப்ளிப்கார்ட்டாக இருக்கட்டும், மைக்ரோசாஃப்ட்டு, இந்த மாதிரியான பூர்விகா, இந்த மாதிரி கம்பெனிஸ் கூடலாம் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா டைப் பண்ணியிருக்கிறதுனால நல்ல ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம், ஒரு கெரியர் பிளாட்ஃபார்மாக உங்களுக்கு வந்து அமையும். ஓகேங்களா? அதனால் இது இதுக்கப்புறமும் உங்களுக்கு வந்து வேலை இல்லை, வேலை வந்து கிடைக்கல அப்படின்னு நினச்சிட்டு யாருமே ஃபீல் பண்ண வேண்டாம். ப்ரைவேட் கம்பெனி எனக்கு வந்து வேலை வேணும், நான் வந்து ஒரு நல்ல ஒரு டீசெண்டான இன்கம் நான் வந்து ஜென்ரேட் பண்ணணும், எனக்கு வந்து அடிஷ்னலாக ஒரு இன்கம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதுக்கு உள்ளே போங்க. இதை மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஆஃபீஸில் போயிட்டு ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை தாண்டி ஒர்க் ஃப்ரம் ஹோமும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரொவைட்டும் பண்ணுறாங்க. இதில் வந்து கீழே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், சி ஆல் ஜாப்ஸ்னு சொல்லிட்டு. இதை வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ண கிளிக் பண்ணுறதுக்கு முன்னாடி மேலே வந்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டின்னு இருக்கு பாருங்கள். இதில் நீங்கள் வந்து டெக்னிக்கலான ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா சர்ச் பண்ண போகிறீங்களா, இல்லை வந்து பிஸ்னஸ் ஓரியன்டாக சர்ச் பண்ண போகிறீங்களான்னு கேட்குறாங்க. டெக் டெக்னிக்கல்னால் நீங்கள் படிச்சிருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்ற மாதிரி நீங்கள் எந்த இண்டஸ்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா படித்து நீங்கள் அதை வந்து ஒரு மேஜராக எடுத்து படிச்சிருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உள்ள என்ட்ரி ஆகிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து பிஸ்னஸ்னால் பிஸ்னஸ் கொடுங்க, இல்லைனா டெக்னிக்கல் கொடுங்க. நான் வந்து டெக்னிக்கல் அப்படிங்கிற கிளிக் பண்ணிவிட்டு சி ஆல் அப்படிங்கிற நான் வந்து கிளிக் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லாகின் பண்ண சொல்கிறாங்க. ஓகேங்களா? லாகின் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உள்ளே வந்து என்ட்ரி ஆயிடலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்துட்டு வந்து கமெண்ட் பண்ணுவாங்க, ப்ரோ இதெல்லாம் வந்து சாத்தியமா, இதெல்லாம் வந்து ஒர்க் அவுட் ஆகுங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. கண்டிப்பாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் ஒர்க் அவுட் ஆகலைனாலும் குறைஞ்சது ஒரு எண்பது சதவீதம் ஒர்க் அவுட் ஆச்சுனாலும் கண்டிப்பாக உங்களுக்கு இதில் வந்து பிளேஸ்மெண்ட் அப்படிங்கிறது இருக்குது. நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இவங்களே வந்து பார்த்தீங்கன்னா லைவாக வந்து ஒவ்வொரு நாளுமே அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு நாளும் கிடையாது, ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணுறாங்க. நான் நேற்றுக்கு பார்த்தேன், இதெல்லாம் வந்து வேறு ஃபோட்டோ இருந்துச்சு, இன்றைக்கி வேறு ஃபோட்டோ இருக்குது. ரீசெண்ட் பிளேஸ்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு இருக்கு பாருங்கள். இவங்கெல்லாம் வந்து எப்போ படிச்சிருக்காங்க, எந்த கம்பெனியில் எவ்வளோ பேக்கேஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வந்து என்ட்ரி ஆயிருக்காங்கன்னு பாருங்கள். இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலான ஒரு ப்ரைவேட் காலேஜில் தான் படித்தவங்க தான். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே போய்ட்டு செக் பண்ணி பார்த்துக்கிற முடியும். ஓகேங்களா?
நீங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு இந்த இடத்துல ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ரீட் மோட் இருக்கும். இதை கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளுமே எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து உள்ளே வந்து போயிட்டுருக்காங்க அப்படின்னு பாருங்கள். அப்போது மேபி இந்த great learning அப்படிங்கிற வெப்சைட் மூலிமா நீங்கள் பிளேஸ்மெண்ட் ஆனீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபோட்டோ இந்த இடத்துல வர்றதுக்கு நிறைய சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. அதனால் வீடியோ பார்த்துட்டு இமீடியட்டாக போய்ட்டு அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு கெரியர் க்ரோத்தும் உங்களுக்கு வந்து இருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்படி கீழே வந்து ஒய் யூஸ்ன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. வெரிஃபைட் ஜாப்ஸு அவங்க அப்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு ஜாப்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா வெரிஃபைட் செய்யப்பட்ட ஒரு ஆப் ஒரு ஜாப்பாக தான் இருக்கும். அதுவே அந்த பிஸ்னஸ் டொமைனுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய top M N C company, corporate company, I T company தான். ஓகேங்களா? சும்மா சின்ன சின்ன நார்மல் கம்பெனிஸ்லாம் இருக்காது. ப்ரிஃபர்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெக்ரூட்டர்ஸ் தான், டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஹையர் பண்ணுறவங்க தான். அதனால் எந்த ஒரு ஏஜென்ட்டு இடைத்தரகர்கள் யாருமே இதில் வந்து கிடையாது. அதனால் நீங்கள் வந்து அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பே பண்ணி தான் உள்ளே போகணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ரெக்ரூட்டர் தான் உங்களுக்கு வந்து டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ வந்து எடுப்பாங்க. அந்த இன்டர்வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் கண்டிப்பாக வந்து எல்லாருமே தெரிஞ்சிருக்கும். இன்டர்வியூவில் வந்து எப்படி நீங்கள் வந்து உள்ளே போகணும் அப்படிங்கிறதுலாம். இந்த வீடியோக்கு முந்தின வீடியோ நான் ஒரு வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். இன் இந்தியாவில் வந்து ஏன் அன்எம்ப்ளாய்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகிட்டே வராங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காமன் டவுட்ஸு, ஒரு காமன் மிஸ்டேக் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஆட் பண்ணியிருப்பேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள், கண்டிப்பாக அதில் உங்களுக்கு நல்ல ஒரு ஐடியாஸ், நல்ல ஒரு பாயிண்ட் உங்களுக்கு வந்து கிடைக்கும். என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் நான் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண் அதாவது நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் செக்மெண்ட் தான். ஓகேங்களா? அவ்வளோதான். இது மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் போயிட்டு நீங்கள் வந்து ஒர்க் பண்ணி இன்கம் ஜென்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கும். Work from home ஜாப்ஸும் இதில் வந்து அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த வெப்சைட் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா அச்சீவர்ஸ் வந்து பாருங்கள். மேபி இந்த வெப்சைட்டில் நீங்கள் கிடச்சி உள்ள என்ட்ரி ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபோட்டோவும் இந்த இடத்துல ஷோ ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த இடத்துல கெட் your campus enrolled, நீங்கள் வந்து கேம்பஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணணும், உங்களோட காலேஜஸ் இல்லை நீங்களும் ஆட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த இடத்துல ரிஜிஸ்டர் now அப்படிங்கிற கிளிக் பண்ணிவிட்டு டேரெக்டாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேர், உங்கள் மெயில் ஐடி, உங்கள் ஃபோன் நம்பரு, நீங்கள் எந்த காலேஜில் படிச்சீங்க, எந்த டெசிக்னேஷன் அதுங்கிறத மட்டும் நீங்கள் வந்து கிளிக் பண்ணி சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்க ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிவிட்டு ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வந்து புக் பண்ணுவாங்க. காலேஜஸ் மோஸ்ட்லி நிறையா கையை விட்டு எண்ண முடியாத அளவுக்கு காலேஜஸ்லாம் இதில் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த இடத்துல காலேஜ் நீங்கள் வந்து என்ரோல் பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல ரெஜிஸ்டர் ஒரு காலேஜ் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதில் போய்ட்டு நீங்கள் வந்து என்ரோல் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ஹையர் பண்ணக்கூடிய பார்ட்னர்ஷிப் பாருங்கள். நான் வந்து ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்த மாதிரி ஸ்விக்கியாக இருக்கட்டும், சொமேட்டோ, ஹெச்எஸ்பிசி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்போ, நிறையா ஓயோ, ஐபிஎம், நிறையா கம்பெனிஸ் நம்ம டே டு டே லைஃப்பில் வந்து பார்த்துட்ருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி கம்பெனிஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜாப் வந்து கிடைக்க போகுது. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போய் என்ரோல்மெண்ட் ஆகி உங்களுக்கு ப்ரொஃபைல் வந்து க்ரியேட் பண்ணி வச்சுக்கோங்க. ப்ரொஃபைல் க்ரியேட் பண்ணுறது ரொம்ப சிம்பிள் தான். ஏன்னா மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து எட்டு நிமிஷத்துக்கு மேலே போயிடுச்சுன்னா மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா யாரும் வந்து பார்க்க மாட்டீங்க, ஸ்கிப் பண்ணிடுறீங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சைன் அப்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் போய்ட்டு நீங்கள் வந்து ஈஸியாக வந்து உள்ளே வந்து என்ரோல் ஆயிடலாம். ஹோம் பேஜுக்கு வந்தீங்கன்னா அந்த இடத்துல ஸ்டார்ட் நவுன் இருக்கும். அதில் போய்ட்டு கூட நீங்கள் ஈஸியாக வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல நீங்கள் வந்து என்னவா இருக்கீங்க, நீங்கள் வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்னா ஸ்டூடெண்ட் கொடுங்க. இல்லை வந்து காலேஜ் படித்து முடிச்சுட்டு வந்து ஃப்ரெஷர் வந்து ஃப்ரெஷராக இருக்கேன் அப்படின்னா ஃப்ரெஷர் யங் ப்ரொஃபஷனல் அப்படிங்கிறத கொடுத்துக்கலாம். இல்லை நான் வந்து ஒர்க் ஒரு ஒர்க் பண்ணிவிட்டு ஒரு த்ரீ டு ஃபோர் இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா அது வந்து கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் அப்படிங்கிற கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரேட் ஆகும். அவ்வளோதான். இதே மாதிரி தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷனை வந்து பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு உள்ளே வந்து என்ரோல் ஆக போகிறீங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஏரியாவில் உங்கள் ஊர் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலியமாக கண்டிப்பாக உங்கள் மூலியமாக அவங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியை பற்றி சந்திக்கலாம். Thank you.